Guys, Evo வேலட்டில் நாலு ஸ்பின்ல ரெண்டு எவோ கிடைச்சிருக்கு நமக்கு. வாங்க என்னென்ன கன்று கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு லக்கி தான், டபுள் டமக்கா ஆஃபர் மாதிரி ரெண்டே ஸ்பின்ல. இந்த வீடியோ பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதுக்கான ட்ரிக்கை வந்து நான் கடைசியில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, 'cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything.
இதுக்கான ட்ரிக் என்னென்னா, காலையில் 8 மணிக்கு நான் எப்பவுமே ஸ்பின் பண்ணுவேன். எனக்கு 8 மணிக்கு ஸ்பின் பண்ணும்போது காலையில் நிறையாவே கிஃப்ட் கிடச்சிருக்கு. இந்த டபுள் எவோவும் கிடைச்சது வந்து எனக்கு காலையில் 8 மணிக்கு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எவோ கிடைச்சிச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.